அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம Kadher A S M Kitchenல நம்ம பார்க்க போகிற ரெசிபி மீன் குழம்பு. இந்த மீன் குழம்பு சட்டுன்னு செய்யக்கூடிய ஈஸியான மீன் எடுத்தால் நீங்கள் இது போல் ஒரு தடவை செஞ்சு பாருங்க.
ரெசிபி. பத்து
பல் பூண்டு, அஞ்சு சின்ன வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அதோட இரநூறு கிராம் சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, சில்லு தேங்காய் சேர்த்துக்கோங்க.
ரெண்டு
கடாயில் மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதோட வெங்காயம், தக்காளி, தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க.
பரம்
எல்லாத்தையும் ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் ஆச்சி மசாலாவோட பத்து ரூபாய் மீன் குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. அந்த சூடுலேயே நல்லா வதக்கி விட்டுருங்க. எல்லாம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்க்காம விழுது போல அரைச்சிக்கோங்க.
தண்ணி சேர்த்து
இன்னைக்கு மீனோட தலை, வால், நடுப்பகுதி இது என்ன மீனுன்னு உங்களுக்கு தெரியுமா?
இருக்கும்.
கடாயில் அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம், வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி வதக்கி வெங்காயம் வெள்ளைப்பூடு வதங்கினதுக்கு அப்புறம் அரைச்ச மசாலா விழுது சேர்த்துக்கோங்க.
விடுங்க.
அதோட மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட மஞ்சள் தூள் சேர்த்துட்டு குழம்பு நல்லா கிளறி விடுங்க. அதோட அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும்.
எடுத்துக்கோங்க.
இன்னைக்கு நம்ம குழம்புல புளியும் சேர்க்கலை, லெமனும் சேர்க்கலை. குழம்பு அதிக நேரம் கொதிக்க கொதிக்க வேணாம். ஏன்னா மசாலா எல்லாம் வதக்கி சேர்த்துருக்கோம். அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம கழுவி வச்ச மீன் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது போல் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மூடி போட்டு வேக விட்டுருங்க. மூணு நிமிஷம் வெந்தால் போதும். இந்த சூடுல மீன் வெந்துடும். பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல? இந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் குழம்புல போட்ட மீன் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். இது கொஞ்சம் திக்காக கிரேவி ஆட்டம் தான் இருக்கும். இந்த மீன் குழம்பு எல்லாரும் ஒரு செய்கிற ரெசிபி தான். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் நான் சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தா விருப்பப்பட்டா இது போல் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். பழைய கஞ்சி உளுந்தங்களியோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.